Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? டயனா அம்மா தான் மகளை டியூஷன் சென்டர்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு போயிருந்தாங்க. அங்க பசங்க இல்ல. என்னாச்சுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே மிஸ் அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. உள்ள யார்கிட்டயோ பேசிட்டு இருந்த டியூஷன் மிஸ் வெளியே வந்துட்டு, பசங்களை இன்னைக்கு பத்து நிமிஷம் முன்னாடியே அனுப்பிச்சிட்டேன், வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே டயனா அம்மாக்கு, என்ன சொல்றீங்க, நான் பத்து நிமிஷம் முன்னாடி அனுப்பிச்சிருந்தா இந்நேரம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே, நான் தானே மிஸ் அவளை விடுவேன், நான் தானே அவளை கூட்டிட்டு போவேன், நீங்க ஒரு போனாச்சும் பண்ணிருக்கணுமே மிஸ், டயனா மத்த பசங்க மாதிரி இல்லையே, அவளுக்கு கொஞ்சம் ஐக்கியூ கம்மி இல்லை மிஸ் அப்படின்னு படபடன்னு பேசினாங்க. இது கேட்ட டியூஷன் மிஸ், கோவப்படாதீங்க டயனா அம்மா, நானு அவகிட்ட கேட்டேன், எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு தெரியும் மிஸ்ன்னா, சரி பக்கத்து தெருவு தானேன்னு நான் அனுப்பி வச்சேன். அப்புறம் டியூஷன்ல படிக்கிற இன்னொரு பொண்ணும் உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கிறேன்னு சொன்னா, ரெண்டு பேருமா தான் அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்க நின்று டைமை வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லாத டயனா அம்மா, என்ன மிஸ் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கோவமா வெளியே வந்துட்டாங்க. தெருவுல என் பொண்ணு எங்க போயிருப்பான்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே வந்தாங்க. எதிர்க்க டயனாவோட அப்பா வந்தாரு. என்னம்மா பொண்ணு எங்க அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, டியூஷன் மிஸ் பத்து நிமிஷம் முன்னாடி அனுப்பி வச்சுட்டேன்றாங்க அப்படின்னு கவலையா சொன்னாங்க. என்னம்மா சொல்ற, நான் இப்ப வீட்டுல இருந்து தானே வரேன், அவளை இல்லையே வீட்டுல, நானும் எதிர்க்கெல்லாம் கூட பார்க்கலையேம்மா அப்படின்னு சொன்னாரு. என்னங்க இப்படி சொல்றீங்க, எங்க போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு புலம்புனப்பதான் டயனாமாக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஏங்க நம்ம வீடு மூணாவது தெருவு, நீங்க நாலாவது தெருவுல போய் பாருங்க, நான் ரெண்டாவது தெருவுல போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தெருவுல தேடிக்கிட்டு வந்தாங்க. தெரு பாதியில வரக்குள்ளதான் டயனா ஒரு ஓரமா நின்னுட்டு அழுது இருக்கிறது தெரிஞ்சிச்சு. ஓடி போய் டயனா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போனாங்க. டயனாவும் அம்மாவோட குரல் கேட்டு திரும்பிட்டு அம்மான்னு ஓடி வந்து காலை கட்டி பிடிச்சுக்கிட்டா. அழாதடா, எங்கடா வந்துட்ட, அம்மா வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொண்ணை தூக்கிக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க ஒரு விஷயத்த கவனிச்சாங்க. இது தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்து தெருவு, ஆனா டயனா இதுவே மூணாவது தெருவுல அவங்க வீடு எந்த இடத்துல இருக்கோ அதே லொகேஷன்ல இந்த தெருவுல அவ நின்னுட்டு இருந்தா. ஆக நம்ம வீடு இங்கதான் இருக்குன்றத கண்டுபிடிச்ச டயனாக்கு தெரு தான் ஞாபகம் இல்லை. இது எப்படியோ கடவுள் என் பொண்ணை காப்பாத்திட்டாருன்னு தூக்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போக்குள்ளதான் டயனாவோட அம்மாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இதுக்கப்புறமும் டயனாவை எங்கேயும் டியூஷனுக்கு அனுப்பக்கூடாது, நானே என் பொண்ணுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஆமா, நான் தான் என் பொண்ணுக்கு கற்றுக் கொடுக்க போறேன், ஆனா எனக்கு தெரியாதே அப்படின்னு யோசனை பண்ணப்போ மேலும் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. ஆமா, காலையில டயானா ஸ்கூலுக்கு போற டைம்ல நான் போய் டியூஷன்ல கத்துக்கிறேன், சாயந்தரத்துல அவ வரும்போது நானே அவளுக்கு கத்துக் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆமா, தன்னுடைய மகளுக்காக தானே மாணவியாகவும் தானே ஆசிரியராகவும் மாறுறதுக்கு அவங்க யோசனை பண்ணிட்டாங்க. என்னங்க, நம்ம வாழ்க்கையில கூட நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கு. ஒரு சில முடிவுகளை உடனே எடுத்துடுறோம், ஒரு சில முடிவுகளை எதை எடுக்கிறதுன்னு தெரியாம திணறோம். வேதம் என்ன சொல்லுது பார்க்கலாமா? எரேமியா முப்பத்தொன்னு ஒன்பது, அவர்களை இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். ஆமாங்க, நமக்கு என்ன முடிவெடுக்கிறது தெரியாம அநேக நேரம் நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம மண்டைய கசக்கிக்கும். ஆனா வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, நம்மள செம்மையான வழியில நடத்துவேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தரிடத்துல கேட்கலாங்க, அவர் நம்மள சரியான வழியில நடத்துவார். God bless you all.